பெண்ணுக்கு ஞானத்தை வைத்தான் புவி பேணி வளர்த்திடும் ஈசன், மண்ணுக்குள்ளே சில மூடர் நல்ல மாதர் அறிவை கெடுத்தார். பாரதி எவ்வளவு வருத்தப்பட்டு சொன்னான் பார்த்தீர்களா? பெண்மை வாழ்க என்று கூத்திடுவோமடா என்று கொண்டாடினான் பாரதி. ஏன்? ஒரு பெண்ணினுடைய வெற்றியில் ஒரு தலைமுறையினுடைய வெற்றி அடங்கியிருக்கிறது. சீனாவிலே ஒரு பழமொழி சொல்வார்கள், பேரனை திருத்த வேண்டுமென்றால் பாட்டியை திருத்து என்று ஒரு பழமொழி சொல்வார்கள். எனவே ஒரு பெண்ணுக்குள்ளே ஒரு பெரிய தலைமுறையே அடங்கியிருக்கிறது. பாரதி கூட இன்னொரு இடத்துல எழுதுகிறார், ஒரு அடிமை பெண்ணினுடைய வயிற்றில் ஒரு சுதந்திர வீரன் ஜனிக்க மாட்டான். எனவே அந்த பெண்ணுக்கு ஞானமும் விடுதலை உணர்வும் இருந்தால்தான் அவள் வயிற்றிலே இருந்து கருவில் திருவுடைய திருமகன் பிறக்க முடியும் என்று பாரதி நம்புகிறார். ஆனால் இன்னும் இந்த நாட்டிலே நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் பெண்ணுக்கு ஒரு சமத்துவத்தையும் ஒரு உரிமையையும் ஒரு மரியாதையும் கொடுப்பதற்கு சில ஆண்கள் தயங்குகிறார்கள். சில ஆண்கள் ஏன்? அவர்களாலே முழுமையாக அவர்களை சமமாக ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. சமம் என்று சொன்னால் எல்லா விஷயத்திலும் சமமா? ஒரு ஆணினுடைய இடத்தை தான் நிறைவு செய்வதுதான் ஒரு பெண்ணுக்கு சமத்துவமா? இல்லை, இல்லை. பெண் பெண்ணாகவே இருப்பது, ஆண் ஆணாகவே இருப்பது என்றாலும் ஆண்மை பெண்மையை மதிப்பது என்பதுதான் உண்மையான சமத்துவமாக இருக்க முடியும். நாம் என்ன நினைக்கிறோம்? பெண்களை பற்றி ஒரு குறைவான மதிப்பீடோடு கூடிய நிறைய பழமொழிகளை வேறு சுமந்து கொண்டிருக்கிறோம். பல பேர் கோபத்திலே சொல்வார்கள், பெண் புத்தி பின் புத்தி என்று ஒரு வார்த்தையினை சொல்வார்கள். பின் புத்தி என்று சொன்னால் பின்னாலே வருத்தப்படுவார்களா? முதலில் ஒன்றை சொல்லிவிட்டு பிறகு ரியலைசேஷன், வருத்தமாக புலம்புவார்கள் என்று சொல்வார்கள். இன்னும் சில பேர் வேறொன்று சொல்வார்கள், குத்தலாக பெண்கள் பேசுவதாலே அது பின் புத்தி, பின் பண்ணுகிற மாதிரி சுருக்கென்று குத்தலாக பேசுவார்கள், எனவே அது பின் புத்தி. இதெல்லாம் உண்மை அல்ல. ஆணுக்கு இல்லாத ஒரு தன்மை பெண்ணுக்கு இருக்கிறது. அதற்கு என்ன பெயர் என்றால் உள்ளுணர்வு, இன்ட்யூஷன் என்பது. ஆண்கள் சமூகத்திலே எல்லாரையும் தொட்டு பழகுகிறார்கள், பொதுவாக நடந்து கொள்ளுகிறார்கள். எனவே சிறப்பு தன்மைகள் குறைந்து போய்விடும். இந்த பெண்கள் வீட்டிலேயே இருப்பதாலே வழிபாடு, பூஜை, கூடுமான வரைக்கும் பிறரை தொடுகிற வழக்கம் கிடையாது என்று செக்லூடட் என்று சொல்லுகிறோம் அல்லவா? அப்படி தனிமையில் இருக்கிற போது இன்ட்யூஷன் என்கிற உள்ளுணர்வு மிக பிரகாசமாக வேலை செய்யும். வீட்டில் இருக்கிற பெண்கள் திடீரென்று சொல்வார்கள், அது என்னன்னு தெரியல, எனக்கு காலையிலேருந்து மனசே சரியில்லை அப்படிம்பார்கள். இவர் கோபமா சொல்லுவார், என்னைக்கு உனக்கு மனசு சரியா இருந்தது இன்னைக்கு சரியா இருக்கிறதுக்கு, எப்ப பார்த்தாலும் நீ இப்படித்தான் ஏதாவது சொல்லிக்கிட்டே இருப்ப. இல்லைங்க, என்னன்னு தெரியல, என் மனசு சரியில்லை, என்னமோ பண்ணது. இன்ட்யூஷன். ஏதோ அந்த குடும்பத்துக்கு தீங்கு வரப்போகிறது என்பதை அறிவுபூர்வமான காரணங்களால் அவர்களுக்கு சொல்ல தெரியாது. ஆனால் மனம் விழிப்படைந்து ஏதோ ஒரு ஆபத்து வீட்டை நோக்கி வந்து கொண்டிருக்கிறது என்பதை துல்லியமாக அவர்களால் சொல்ல முடியும். இந்த பின்னால் நிகழப்போவதை முன்னால் சொல்வதுதான் பெண் புத்தி பின் புத்தி என்பதனுடைய பொருள். உங்களுக்கு இன்னும் நான் எடுத்தெடுத்து விளக்கம் சொல்ல வேண்டும் என்று விரும்பினால் ராமாயணத்திலே தாரையை எடுத்துக்கொள்ளுங்கள்.
வாலி அரச பதவியிலே இருக்கிறவன், அவனுக்கு ராமன் வந்த செய்தி தெரியாது. தன்னுடைய நாட்டு எல்லைக்குள்ளே ராமன் வந்து விட்டான் என்பது அவனுக்கு தெரியாது. ஆனால் தாரை சொல்லுகிறாள், உன்னை கொல்லுவதற்காக ராமன் வந்திருக்கிறான். எப்படி அவளுக்கு தெரிந்தது? நாட்டில் நடந்த ஒன்று அந்த ராஜ தலைவனுக்கு தெரியவில்லை. ஆனால் வாலியை கொல்ல வந்திருக்கிறான் என்று நடக்கப் போவது தாரைக்கு தெரிகிறது. இந்த இன்ட்யூஷன் என்ற உள்ளுணர்வு தான் பெண் புத்தி பின் புத்தி என்பதற்கான உண்மையான பொருள். பெண்மையின் மேன்மையினை உலகம் புரிந்து கொள்ள வேண்டும்.